கர்த்தருடைய ஆவியானவர், கிறிஸ்துவானவர், வார்த்தையானவர் நம்ம கூட இருக்கிறபடினால் இந்த வருஷத்தை காட்டிலும் அது அடுத்த வருஷம் அதிக அதிகமாய் நாம் பிரகாசிப்போம். ஆமென். ஏன்னா நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கும். ஏன் அப்படி இருக்கும்னா, சூரியனை படைத்தவர், ஜோதிகளின் பிதா நமக்குள்ள இருக்கிறபடினால் அவர் நம்மை பிரகாசிக்க செய்வார். எந்த மனுஷனையும் பிரகாசிக்க பண்ணுகிற மெய்யான ஒளி, எவனையும் மேன்மைப்படுத்துகிற கரத்தை உடையவர் நம்முடைய கர்த்தர். ஆகவே புதிய வருஷத்தை குறித்ததான மிகுந்த நம்பிக்கையோடு இருங்க. நீர் ஒரு காரியத்தை நிர்ணயம் பண்ணினால் அது உனக்கு நிலைவரப்படும். அப்ப 2025 எப்படி இருக்குன்னு யாரோ ஒருத்தர் நம்மை குறித்து நிர்ணயம் பண்ணக்கூடாது. நம்ம தான் தேவனுடைய வார்த்தை எடுத்து நிர்ணயம் பண்ண வேண்டும். நாம் நிர்ணயம் பண்ணினால் கர்த்தர் சொல்றாரு, அதை நிலைவரப்படும். கைகளை தட்டி.